சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தையே, நமது மனம் இறைவன் மீது முழுமையாக படிந்து விட்டால் தேகத்தை பற்றிய கவலை நமக்கு இருக்காது. மன உளைச்சல், அலைச்சல், துக்கம், கோபம் போன்றவை நம்மை அணுகாது. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் நம்மை பாதிக்காது. தேகத்தால் விளையும் துன்பங்களும் சம்சார வேதனைகள் முதலிய நமக்கு துன்பமாக தெரியாது. நான், எனது என்ற அகங்காரம் எண்ணம் நம்மை நெருங்காது. மாயை நம்மை விட்டு விலகிடும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் மீது உங்கள் கவனங்களை திருப்புங்கள். என் மீது உங்கள் மனதை ஐக்கியமாக்குங்கள். எந்த ஒரு பெருமுயற்சியும் இல்லாமலேயே உங்களை பிறவி பொருளை கடலை தாண்ட வைப்பேன். என் கதைகளை மேம்போக்காக கேட்டாலும் பாவங்கள் நீங்கி ஜனன மரணம் நிகழும். உடனே தொடங்குங்கள். என் உதவி உங்களுக்கு என்றும் உண்டு. ஆம், சாயின் பிள்ளைகள், நமது மனம் இறைவன் மீது முழுமையாக படிந்து விட்டால் தேகத்தை பற்றிய கவலை நமக்கு இருக்காது. இது ஒரு சைக்காலஜிக்கான விஷயங்கள். சாயின் பிள்ளைகளை புரிந்து கொள்ள வேண்டும். பல நூறு ஆண்டுகளுக்கு முன், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சித்தர்கள் சொன்ன செயல்பட்ட ஒரு விஷயம். இறைவனை நோக்கி மனம் முழுமையாக படிந்துவிட்டால் மனம் சுத்தமாகும், தேகம் சுத்தமாகும், அவரை பின்பற்றக்கூடியவர்களின் வாழ்க்கை சுத்தமாகும். இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதர்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் சொன்ன ஒரு விஷயம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போது நமது மனம் இறைவன் மீது முழுமையாக படிந்தால் என்ன நடக்குது? நம்ம மனசு ரொம்ப லேசாயிடும். யாராவது தப்பு செஞ்சால் அதை மன்னிக்கணுன்ற குணம் வரும்.
பிறருக்கு உதவ வேண்டும் என்ற மனப்பான்மை நமக்கு வரும். என்னையே ஒருத்தன் திட்டினா கூட திருப்பி அவனை திட்டணும், அவனை கொடுமைப்படுத்தணும், அவனை அசிங்கப்படுத்தணுன்ற எண்ணங்கள் நமக்கு வராது. ஏன்னா அவனுடைய வழி என்னுடைய வழியாக பார்க்கக்கூடும். அடுத்தவன் என்ன செய்தாலும் சகித்து கொள்ளக்கூடிய நிலைமை நம் மனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இதெல்லாம் ஆன்மா, இதெல்லாம் இறை வழிபாடு நமக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். சாயின் பிள்ளைகள் கடந்த பல வீடியோக்களில் நம்ம பேசி தான் இப்போது நாட்டு நடப்பை பேச மாறி இருக்கோம். ஏன்னா அதில் அப்பாவை பற்றி பேசி நிறைய விஷயங்களை பேசி பேசி மனசு லேசாகி வலிகளை தாங்க முடியாத அளவுக்கு நம்ம மனம் மாறிவிட்டது லேசாக. திடீர்னு ஒரு வலியோ திடீர்னு ஒரு சின்ன விஷயங்கள் நமக்கு நடக்குதுனால அதை தாங்கக்கூடிய சக்தி நம் மனதிற்கு இல்லை. நான் நல்லது செய்கிறேன், நல்லது நினைக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது அப்படின்னு புலம்பக்கூடிய நாட்கள் தான் அதிகமாகிடுச்சு. அப்போ காரணம் என்ன? நம்ம மனம் லேசாகி விட்டது. அதற்கு காரணம் இறை வழிபாடு. இறை வழிபாடை நான் என்றும் குற்றம் சொல்லவில்லை. ஆனால் அது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சாத்தியம். இப்போது இறைவனை வழிபாடு செய்வதற்கும் பணம் வேண்டும். இறைவனை வழிபாடு செய்வதற்கும் பணம் வேண்டும். இல்லை என்றால் இறைவனை பக்கத்தில் இருந்து பார்க்க கூட முடியாது. அன்றைய சூழ்நிலை இது. இதே நம் முன்னோர்கள் இன்னொரு வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார்கள், ஊரோடு ஒன்றி வாழு. உன்னை சுற்றி 1000 கெட்டவன் இருக்கிற போது நீ அங்கே கெட்டவனாக நடித்தாதான் உன்னால் அங்கே வாழ முடியும். உன் மனதிற்குள் நீ நல்லவனாகவும் நல்லவளாகவும் இரு. ஆனால் அவர்கள் மத்தியில் நீ கெட்டவனாகவோ கெட்டவளாகவோ நடித்தால்தான் நீ வாழ முடியும். இல்லைன்னா உன் பேரை கெடுத்துருவாங்க அல்லது உன்னை ஒழிச்சிடுவாங்க. ஆக நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எவ்வழியோ அவ்வழியில் நாம் இருப்பது தான் இங்கே சிறந்தது. இப்போ நம்ம தனியாக இருக்கோம், ஒரு சிட்டியில் இருக்கோம்னா நம்ம எப்படி வேணால் வாழலாம். ஆனால் நம்மளை சுற்றி ரொம்ப நெருக்கமானவர்கள் இருக்காங்கன்னா நம்ம அங்கே ஒழுக்கமாக இருந்தால் நம்மக்கிட்ட சேரவே மாட்டாங்க, பழக மாட்டாங்க, பேச மாட்டாங்க, குறைத்து கொள்வார்கள். அப்போது நம்மளை தப்பாக காட்ட போற்றி பண்ணுவாங்க கெட்டவர்கள்லாம் செஞ்சு. இதை நான் சொல்ல வேண்டாம், நிறைய சொந்தக்காரர்கள் இதை கேட்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான சாயின் பிள்ளைகள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஆக இதில் இன்னொரு விதமான ஒரு விஷயம், மாயை. ஒரு கனவு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம்.
நிஜ வாழ்க்கையை நிஜ வாழ்க்கை என்று வாழாமல் ஒன்று நடந்து முடிந்த விஷயம் அல்லது நடக்கப் போகின்ற விஷயம் அல்லது நடக்காத சில விஷயங்களை நம் வாழ்க்கையில் நடக்கவில்லை, நாம் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் அது கிடைத்தது போன்றவும் நடக்கின்ற போதும் ஒரு கனவுக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். வாழும் வாழ்க்கை வேறு, கனவில் வாழும் வாழ்க்கை வேறு. அதற்கு பெயர்தான் மாயை. இந்த மாயை எப்பவுமே வயசு போகிறத நமக்கு சொல்லவே சொல்லாது. ஏய், உனக்கு வயசாகிட்டுருக்கு பாப்பா, உனக்கு வயசாகிட்டுருக்கு தம்பி, நீ நிஜ வாழ்க்கையில் வாழுன்னு இந்த மாயை சொல்லாத. ஒரு கற்பனையான உலகத்தில் உன்னை வச்சுக்கிட்டே இருக்கும். திடீர்னு அந்த கற்பனைடா இது, இந்த மாயை நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிஜ வாழ்க்கை என்னால் வாழ முடியல, என் வீட்டுக்காரர்கிட்ட சந்தோஷமாக இருக்க முடியல, என் ஒய்ஃப் கிட்ட சந்தோஷமாக இருக்க முடியல, என் பிள்ளைங்கக்கிட்ட சந்தோஷமாக இருக்கேன், என் அப்பா அம்மா கிட்ட, என் அண்ணன் தம்பி கிட்ட விளையாட முடியல, என்னடா காரணம் அப்படின்னு நீ எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் யோசிக்கும் போது உனக்கு புரியும், நான் ஒரு வகையான மாயைக்குள்ளே மாட்டிக்கிட்டு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்க நான் மனநோயாளி மாதிரி அப்படின்னு உனக்கு புரிஞ்சு நீ அதுலேருந்து வெளியே வந்து நீ சுற்றி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேசும்போது அவர்கள் பேச தயாராக இருப்பார்கள், பேசுவார்கள். ஆனால் வயது கடந்து வந்து விட்டிருக்கும். அங்கு அந்த வயதில் கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்களை இழப்பு ஏற்பட்டிருக்கும். அந்தந்த வயதில் எல்லாரும் சொல்லுவாங்க, அந்தந்த வயதில் அதது கிடைக்கும்போது அது நமக்கு சரியானதாக தெரியாதது போல இருக்கும். அது எப்போ சரின்னு தெரியும், சில ஆண்டுகள் கழித்து அது சரின்னு தெரியும் அல்லது தப்புன்னு தெரியும். அது சரியா தவறா என்பதை ஏற்றுக்கொள்வது நம் மனம். நமக்கு பிடித்தது போல இருந்தால் அது சரி, நமக்கு பிடிக்காதது போல இருந்தால் அது தவறு. என் வாழ்க்கை தவறு, நான் அர்ஜென்ட் பட்டுட்டேன், நான் கொஞ்சம் அர்ஜென்ட் பட்டுட்டேன், அதனால் எனக்கு அது கிடைச்சிருச்சு, அனுபவிச்சிட்ருக்கேன்னு சொல்லும் அதே வாய். கொஞ்சம் பிடித்தது போல வாழ்க்கை அமைந்து விட்டால் நான் கரெக்டாக தான் லேட்டாக பண்ணது, லேட்டாக செஞ்சதுனால தான் எனக்கு இது நடந்தது. ஆக நாம் என்ன தவறுகள் செய்தோம், அதை என்ன திருத்தி கொள்வதற்கு முயற்சி செய்தோம் என்பதை பற்றி யோசிக்காத இந்த மனம் அடுத்தவர்கள் மீது பழி சொல்வதற்காகத்தான் உடனடியாக ஓடி வரும். அதற்கு பெயரும் மாயை தான். உன்னுடைய தவறையே உனக்கு சொல்லாத, அடுத்தவர்கள் தவறையே உன் முன் கண் முன் கொண்டு வந்து நிப்பாட்டும். அவன் அப்படி பண்ணான், இவன் இப்படி பண்ணான், அவன் இப்படி பண்ணான், இவன் இப்படி பண்ணான்னு தான் சொல்லுமே தவிர நான் என்ன பண்ணன்றதை உன் மனசை யோசிக்க விடாது. அப்படியே யோசித்தாலும் ஒரு 50% யோசிக்க விடும், மீதி இருக்கிற ஒரு 50%ல் ஒரு 30% கூட யோசிக்க விடாது. அதுவும் மற்றவர்களோடு கம்பேரிசன் பண்ண வைக்கும். ஸோ இதற்கு பெயர் மாயை. இதிலிருந்து சாயின் பிள்ளைகள் வெளியே வரும்போது தங்களுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். ஆன்மீகம் என்பது பாதி, உலக வாழ்க்கை என்பது பாதி. அது அந்த காலம்.
இந்த காலத்தில் நீ ஆன்மீகத்தை நோக்கி போகும் அதே பட்சத்தில் நாட்டு நடப்புகளையும் மனிதர்களின் குணங்களையும் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை இழந்து விடுவோம். நம்மை சுற்றி இருக்க அத்தனை பேரும் நம்மை ஏமாற்றி விடுவார்கள். சாயின் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை அழகாக வழிநடத்த அனைத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.